Sundari madam, நான் உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்கேன் பாருங்க. அந்த இன்வாய்ஸை கரெக்டாக டைப் பண்ணி தந்துருங்க, சரியா?
பாபு சார், ஒரு மிஸ்டேக் கூட இல்லாம தான் இவ்வளவு நாளும் நான் டைப் பண்ணி வச்சிருந்தேன். நேத்து என்னமோ என் நேரம்.
சின்னதாக நம்ம பண்ணுற தப்பு நம்மளோட பேரை பெரிய அளவு டேமேஜ் பண்ணிடும். எதுக்கும் ஜாக்கிரதையாகவே இருப்போம். புதுசாக வந்திருக்கிறவ குணமே சரியில்லை.
மிந்தி பைத்தியமா இருக்கும்போது கடிச்சிட்டு அலைஞ்சா, இப்போ வேலை பார்க்குற இடத்துல வந்துக்கிட்டு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கா. விளங்காதவ.
பாபா சார், என்னையும் உங்க டீம்ல சேர்த்துக்கிட்டீங்களா?
நாங்கள் ஒன்றும் டீம் போட்டு இங்கே வந்து யாரையும் பழி வாங்கலம்மா. எங்கெங்கே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த கேப்பில் நுழையலான்ட்டு அலைவா.
பாபா சார், கொஞ்சம் பின்னாடி பாருங்க, ராணி அவ ட்ரெஸ்ஸும்.
எம்மாடி, இவன ஃபேஷன் ஷோக்கா வந்திருக்கா? Good morning Sundari madam.
இவட நமக்கு என்ன பேச்சு கோல் முட்டி.
சுந்தரி மேடம், உங்களை தான் கூப்பிடுறேன்.
ஆ சொல்லுங்க.
குட் மார்னிங் சொன்னால் திருப்பி சொல்லணுங்கிற மேனர்ஸ் கிடையாதா?
அது ஏன் இஷ்டம், எனக்கு இஷ்டம் இருந்தா சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது, சரியா? வேலையை மட்டும் பாருங்க. பழைய சுந்தரிய வெளியே வர வைக்க அளவ நான் நல்லவளா திருந்தி இருக்கோன்னு பார்த்தா நம்ம திமிரு குணத்தை தூண்டுதாங்க.
நேற்று நடந்ததை நேரத்தோட விட்டுருங்க. இன்னைக்கு புது நாள், புதுசாக தான் ஆரம்பிக்கணும். அதனால அதை பற்றி பேசாதீங்க.
சரி, நான் அது நடந்தது காத்தோடி போட்டோம். இது என்ன Dress? புது ட்ரெஸ்?
ஆமாம், ஆஃபீஸுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோடு இருக்குது. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் பஞ்சத்தில் அடிப்பட்ட வாட்டி சேலையை கட்டிட்டு வர முடியுமா? இது என்ன புது பொருளையா இருக்கு? சேலை கட்டிக்கிட்டு வந்தால் பஞ்சத்தில் அடிப்பட்டவங்களா? அட பரதேசி நாய, சேலை தானே நம்ம தமிழர் பண்பாடு. சேலையில தானே அழகா இருப்பாங்க. ஆ, சேலையில தானே பெண்ணுக்கே அழகு. இவளுக்கு பைத்தியம் தெரியல, பைத்தியம் முத்திட்டு. அப்போ நீங்கள் மூணு பேரும் இப்படி தான் என்கிட்ட மூஞ்சி காட்டிட்டு இருப்பீங்களா? இங்கே பாருங்க ராணி மேடம், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தாலே நல்லது. எதுக்கு தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு? வேண்டாம். ஆபீஸுக்கு வரதே வேலை பார்க்க தான், அதை மட்டும் பார்ப்போம்.
ராணி மேடம், என் கூட ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணலாம்.
யார் கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதுக்கு நான் வரல. வேலை பார்க்குற இடத்துல மூஞ்சி தூக்கிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது, சும்மா பேசிக்கிடலான்னு கேட்டேன். மற்றபடி எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆமாம், நீங்கள் அப்படியே இருந்துக்கிடுங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க.
ராணி, இங்கேயே வேலை பார்க்க எம்மடி ட்ரெஸ் சூப்பரா இருக்குடி.
இவன் யாரு? காக்கா மீசக்காரன்.
ஏய், வெளியே போ. வேலை செய்கிற இடத்துல வந்து எதுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்க?
ராணி, நான் உன் புருஷன். இங்க பாரு, பாப்பா எப்படி அழுதுட்டு உன்ட்டு கை போட்டுட்டு வருதுன்னு. பாப்பாவை தூக்கு, பாவம் பாப்பா.
பாப்பா பீப்பான்ட்டு தூரம் எடுத்துட்டு போ.
இது அது நம்ம பிள்ளை, பச்சை பிள்ளை, ஏன் இப்படி இருக்க நீ?
ஏய், உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு வாந்தி வருது. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. ஏதோ ஒரு பிள்ளைய கொண்டு வந்துட்டு பாப்பா பீப்பான்ட்டு கிடக்க, உயிர் எடுக்காத, ஓடிரு. என்ன இவ பெத்த பிள்ளையவே இப்படி பேசுதா? இவகிட்ட நம்ம ஏதாவது பேசினா உங்க வேலையை பாருங்கன்னு நம்மள அசிங்கப்படுத்தி விடுவா.
பாபு சார், நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம ஏதாட்டும் சொன்னா நம்மளை அவமானப்படுத்துவா, நமக்கு எதுக்கு?
ராணி மேடம், யார் இது?
நான் இவ புருஷன்.
வாயை மூடு. நீ ஒன்னும் என் புருஷன் கிடையாது. தேவையில்லாம அசிங்கப்படுத்திட்டு அழுத, வெளியே போ. பவுன்சர்ஸ் வாங்க, இவனை வெளியே தள்ளுங்க.
பவுன்சர்ஸா? ஏம்மா, இந்த ஆஃபீஸ்லேயே ஒரு 10 பேருக்கான தான் வேலை பார்ப்போம். பவுன்சர்ஸ்லாம் வைக்கலாமா? அந்த அளவுக்கு நம்ம எம்டி பணக்காரர் கிடையாது. ஒரே ஒரு வாட்ச்மேன் தாத்தா மட்டும் தான் வெளியே உட்காந்துருக்காரு. ஷீட், ஒரு பவுன்சர்ஸ் கூட இல்லை, இதெல்லாம் ஒரு ஆஃபீஸா?
உங்களுக்கு ரொம்ப தொல்லையா இருந்ததுன்னா உங்களுக்கு பின்னாடி ஒரு 3 அடியால போட்டுற வேண்டியதுனா. இப்பெல்லாம் சேலை பிசினஸ் வைக்கிறவங்களே பின்னாடி அடியால வச்சுட்டு தான் தெரியுது அளவோ.
என்ன ஒரே சத்தமா இருக்கு?
சார், இது ராணி மேடமுடைய புருஷனும் குழந்தையும் அங்க வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன ராணி மேடம், யார் இது?
சார், இந்த ஆள் எனக்கு யாருன்னே தெரியாது சார். தேவையில்லாம வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான். இனிமேல் வாட்ச்மேன் தாத்தா கிட்ட சொல்லி இந்த ஆளை உள்ள விட வேண்டாம்னு சொல்லுங்க. தயவு செஞ்சு போக சொல்லுங்க.
சார் வெளியே போங்க, குழந்தையெல்லாம் இங்க வச்சுட்டு வரக்கூடாது, இது ஆபீஸ், வெளியே போங்க. பாபு நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஏதாவது பண்ணலாம்ல?
சார், நான் ஏதாட்டும் பண்ணுவேன், உடனே ராணி மேடம் உனக்கு எதுக்கு உன் வேலையை பாருன்னு ஏதாவது சொல்லுவாங்க. நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருந்துட வேண்டியதுதான்.
வெளியே போங்க, தயவு செஞ்சு வெளியே போங்க.
வெளியே போ.
நீ ரொம்ப மாறிட்ட, நீ பழைய மாதிரியே இருந்திருக்கலாம். இப்ப எனக்கு உன்னைய சுத்தமா பிடிக்கவே இல்லை.
ரொம்ப நல்லது, கிளம்பு.
இவ ஒரு கெட்ட பிள்ளையா இருக்கா, இவ நமக்கு வேண்டாம் பாப்பா, நம்ம போவோம்.
இவனும் இவன் மூஞ்சும் இவன் மீசையும். Sorry sir.
Okay, இனிமேல் அந்த ஆள் இங்க வரமாட்டான். நான் வாட்ச்மேன்ட்ட பேசிக்கிறேன். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க.
என்ன சுந்தரி மேடம், எம்டி சார் வந்தாங்க, எல்லாரும் எந்திரிச்சு நின்னோம், நீங்கள் மட்டும் நிற்கல?
ஆமா, அவரு ரூமுக்கு போனா அவர் என்ன எந்திரிச்சு நிக்காரு? <laughs> அப்படிலாம் இல்லை பாபு சார், அவரு நேற்று ரொம்ப என்னை யாசிட்டாரு, எனக்கு கஷ்டமாயிட்டு அதான் எந்திரிக்கல. அப்படியே வாய் பார்த்துட்டு உட்கார்ந்த மாதிரி உட்காந்துட்டேன்.
மனசுல வச்சாலும் வச்சிருப்பாரு.
மரியாதை மனசுல இருந்தா போதும். ஆமா, வாங்க வேலையை பார்ப்போம்.
இப்போ வந்துட்டு போனாலும் ஒரு பைத்தியக்காரன், அவனை டெய்லி எப்படியாட்டு இந்த ஆஃபீஸ்க்கு வர வச்சு வர வச்சு டெய்லி கலாட்டா அவன் நடத்தி இவளை எப்படியாவது இந்த ராணியை வேலையை விட்டு நீக்கிறணும். அப்பதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும்.
மாமா, வேலைலாம் எனக்கு முடிஞ்சது, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா, இனி அடிக்கடி அம்மா வீட்டுக்கு பேய் வந்து இரு என்னம்மா. அம்மா நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. காமாட்சி ஒரு மாதிரி பேசிட்டு கிடப்பல்ல.
ஆ சரி மாமா.
சிவா எப்போ கிளம்புதான்?
இன்னைக்கு ராத்திரி பஸ் ஏறி நாளைக்கு வருவாரு மாமா.
ஆ சரி சரி, வரட்டும் வரட்டும். வேணா கூட ரெண்டு நாள் லீவ் வேணா அவனை போட சொல்லு.
ஆ சரி மாமா.
நல்ல பிள்ளை காமாட்சி புத்தி எப்போ தான் மாறப்போகுது தெரில. ராமையா ராமையான்னு ஒருத்தி பெறத்தாலே சுற்றிட்டு இருந்தா, இப்போ ஆள் அட்ரஸே காணும். பிராடுக்காரி. நல்ல வேலை இவ்வளோ நம்பி பணங்கணம் கொடுத்து ஏமாறாமல் போனேன். நல்லதான் அழுகுத அழுவோம் அடுத்த ஆளுவழி ஏமாத்த.
என்ன ராணி, ட்ரெஸ் எல்லாம் தூக்கலா இருக்கு.
ஆமா இளிச்சமைனி, ஆஃபீஸுக்கு நல்ல ட்ரெஸ் போடணும்ல, சேலையை கட்டிட்டு அலைய முடியுமா?
சூப்பரா இருக்கு டி.
இளிச்சமைனி, மொதல் மாதம் சம்பளம் எடுத்ததும் நான் தனியாக வீடு பார்த்து போயிருந்தேன். நீங்கள் ஃப்ரீயாக இருங்க.
ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்க மெண்டல் பிடிச்சவள?
உங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாதுல்ல, இவ்வளோ நாள் தான் இருக்க முடியும்.
என் மெண்டல் பிடிச்சவளை, என் புருஷன்ட்ட கெஞ்சி கூத்தாடி உங்க ரெண்டு பேரும் இங்கே வைக்கிறதுக்கு பெர்மிஷன் வாங்கியிருக்கேன். நீ என்னடானா போகணும் போகணுன்ட்டு கிடக்க. என் மாவட்டம் பேசாம கிடந்தேன். என் புருஷன் வந்து என்ன சொன்னார் தெரியுமா? உங்க அப்பாவும் நீயும் இங்கே இருக்கன்னா என் மாவட்டம் நான் பேசணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டு தான் நான் வந்து உன்னை இங்கே வச்சிருக்கேன். எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டுறாத. எனக்கு பிடிக்காத பையலை கல்யாணம் பண்ணிட்டானா எனக்கு அவன் மேலே இன்னும் கோவம் தான். கோவம்லாம் தீரலை. நான் ஏதோ சரி பேசணும்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா தனியாக போக போறலாம், பேசாம ஈரி.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தனியாக தானே போகணும் இளிச்சமைனி.
முதல்ல உங்க அப்பா குணமாகட்டும், அப்புறம் போய்க்கிட உன்ன.
ஆ சரி.
எங்க அம்மா என்கிட்ட விருப்பத்தோட பேசணும்னு தான் நினைச்சேன். எங்க அப்பா தான் கட்டாயப்படுத்தி பேச வச்சிருக்காரு. பரவாயில்ல, எங்க அம்மாவே மனசு வந்து என்கிட்ட பேசட்டும். எங்க அம்மாவே ஃபோன் பண்ணி எங்க அம்மாவே வீட்டுக்கு வரட்டும். நானா இனி தேடி போக மாட்டேன். எங்க அம்மா ரொம்ப மாறிட்டு, எவ்வளவு அன்பா இருக்கும். இப்ப புது புது ஆளுங்க வந்தோடனே என்ன மறந்துட்டு நான் தான் அம்மா அம்மான்னு அதே அன்போட இருக்கேன். எனக்கு யாருமே இல்ல. சிவா, சீக்கிரம் வாங்க.
எம்மா காலையில சாப்பிட்றதுக்கு என்னம்மா வச்சிருக்க?
தோசை மாவு காலியா போயிட்டு உப்புமா கிண்டி தரட்டாட்டி? சை, உப்புமாவை நீயே தர, எனக்குலாம் ஒண்ணுமே வேண்டாம்.
ஏட்டி பங்குசு, இடியாப்பம் ஏதாட்டும் போட்டிருக்கலாம்லாட்டி, நல்லா இருக்கும்.
ஆமாம், மாவை ஊற வச்சு இடிச்சு அதை பக்குவம் பார்த்து அதுக்கப்புறமா அந்த இடியாப்பம் இதில் போட்டு புழிஞ்சி எடுக்கிறதுக்குள்ள உசுரே போயிடும். அதுக்கு இந்த இடியாப்பக்கார இப்போ போவோம்ல, அவன்ட்டு ஆளுக்கு 3 வாங்கிட்டாரேன்.
அவன் சிட்டா பறந்துருவான். என்னைக்கு இடியாப்பக்காரன்ட்டு நம்ம வாங்க முடியுது?
இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நீ போய் நின்றுட்டே இருக்க வேண்டியதான், அவன் பறந்துருவான். அப்புறம் நாளைக்கு தான் வருவான்.
அது என்னங்க, idiyappam விற்கிறது வாங்குறதுக்கு தானே. இப்போ பறந்து பறந்து ஓடனா இப்போ யார் தான் வாங்குவாவ?
தினமும் விற்கிற மாதிரி வந்து கத்திட்டு கத்திட்டு வீட்டில் கொண்டு போய் வச்சு தும்பாவ போலுக்கு.
இன்னைக்கு நானும் அந்த இடியாப்பக்காரனான்னு பார்த்துருவோம். இடியாப்ப தொடி தான் வருவேன்.
பிள்ளைகளா, இன்னைக்கு உங்களுக்கு காலையில் சாப்பாடு கிடைக்காதுன்னு தான் நினைக்கேன். அவெல்லாம் வாங்கிக்கிட மாட்டா. பேசாம முக்கு கடையில் போய் ஆளுக்கு 3 இட்லி வாங்கிட்டு வந்துருங்க.
எப்பா அந்த கடையில் நல்லாவே இருக்காது.
சரிம்மா, இப்போ தண்ணியை குடிச்சிட்டு இருங்க.
என்னப்பா?
எனக்கு என்ன, இடியாப்பமும் வராது ஒன்றும் வராது. அப்படியே அவங்க அம்மா அவ ஃப்ரெண்ட்ஸுங்களோட வாய் பார்த்துட்டு கதை பேச ஓடிடுவா. கம்ப்யூட்டர் கிளாஸ்லாம் எப்படி போகுது?
ஆ சூப்பராக போகுதுப்பா.
ஆ காலேஜ் முடிச்சுட்டு அப்படி ரெண்டு பேரும் ஒன்றா போயிருவீங்களோ?
ஆமாப்பா.
சரி சரி, நல்லா படிக்கணுன்னே.
ஆ சரிப்பா.
ஏ இடியாப்பம், இப்ப எதில போறவன் ஒரு நொடியில ஓடிட்டானே. ஏ இடியாப்பண்ணே, இடியாப்பண்ணே, ஏ எங்க போனான்னா ஆளே காணுமே. ஏ கடவுளே, தேடி பிடிக்க முடியாது போல இவர் சொன்ன மாதிரி. இன்னைக்கு என்னாலும் பரவாயில்ல, இடியாப்பம் வாங்காம வரக்கூடாது, போயிருவோம்.
இந்த தெருவை தாண்டி தானே போனோம். இன்னைக்கு ஒரே அமுக்க அமைக்கிறதேன்.
கீதாக்கா, பங்கஜகாவை பார்த்தீங்களா? சரியான ஆளு.
ஏன்டி சரியான ஆளு?
மிந்தி நம்மெல்லாம் பிச்சை எடுக்க போகும்போது பிச்சை எடுக்கிறது தப்பு அது இதுன்னு சொல்லுவோம் அவங்கெல்லாம் தக்கா. இப்போ பாருங்க, தெருமுக்கில் நைஸாக தட்டை வச்சுட்டு நிற்கு.
பிச்சை எடுக்கவனுக்கு.
ஆ பின்ன தெருமுக்கில் எதுக்கு நிற்பாவோ? ஒரு வாரத்தை நம்மளை கூப்பிட்டுருக்கலாம்லாக்கா, நம்மளும் தட்டு எடுத்துகிட்டு வந்திருப்போம்ல. சார், இந்த அக்கா இப்படி வர வர இப்படி செய்வான்னு நினச்சே பார்க்கல.
பிச்சை எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஜாலியாக இருக்கும் பிச்சை எடுக்க போகும்போது.
பங்கஜக்கா இப்படி ஒத்தையில போய் பிச்சை எடுக்கணுமா நம்மளை கூப்பிடாம? இவங்களுக்கு என்ன தெரியும் பிச்சையை பற்றி? ஒருவேளை இந்த பிச்சைக்கார ஈஸ்வரிக்கா கூட போய் எதுவும் நமக்கு தெரியாமல் ஜாயிண்ட் அடிச்சிட்டாவளோ?
என்னன்னு தெரியல டி. இரு, என்னன்னு கேட்போம். பங்கூசு துரோகி.
எதுக்குட்டி துரோகி?
ஆமாம், ஒரு வார்த்தை சொல்லலை. சொன்னால் நாங்களும் தட்டு எடுத்துகிட்டு வந்திருப்போம்ல.
எனக்கே கிடைக்கோ இல்லையோ, இதெல்லாம் உங்களை எங்க கூப்பிட?
ஆமாட்டி, கன்ஃபார்மாக பிச்சை தான். அப்படி இல்லைல்லக்கா, உங்களுக்கு கிடைக்கல, உங்களுக்கு கொடுக்காவோ கொடுக்காம போறாவோ, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் நாங்களும் வந்திருப்போம்ல.
தப்பு தான், உங்களையும் சேர்த்து கூட்டு வந்திருக்கணும். அவசரத்துல வந்துட்டேன்.
அப்படி என்ன எங்களை விட்டுட்டு உங்களுக்கு அவசரம்? எதாக இருந்தாலும் சேர்ந்து தானே செய்வோம்.
சரிம்மா, தெரியாம வந்துட்டேன். இப்போ என்ன அதுக்கு?
உங்களுக்கு எதுவும் கிடைச்சதா?
இன்னும் கிடைக்கலையேட்டி.
அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும். உங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு திறமையெல்லாம் பேச தெரியாது.
எங்க அவன் தான் ஒரே ஓட்டமா ஓடுதானே.
ஒருத்தன் போனா என்ன, நிறைய பேர் இருக்காங்களா, போற வர எல்லார்டையும் கேளுங்க.
எல்லாரும் எப்படி idiyappam தருவாங்க? இடியாப்பக்காரன் மட்டும் தாண்டி idiyappam தருவான்.
இடியாப்பம்மா இடியாப்பம்மா வாங்க நிற்கிங்க, நீங்கள் பிச்சை எடுக்க நிற்கீங்களா நாங்கள் நினச்சோம்.
பிச்சையா? நான் ஏன்டி பிச்சை எடுக்க போறேன்?
இல்லைக்கா, தெருமுக்குள்ளே தட்டை வச்சுட்டு நின்னோடனே பிச்சை எடுக்கன்னு நினச்சிட்டாங்க. சாரிக்கா.
ஆளு மூஞ்சி பாருங்க, ஒரு காசுக்கு ஆக மாட்டாளவ.
சரி, இடியாப்பம் வந்துச்சா இல்லையா?
அவன் ஒரே ஓட்டமா ஓடிட்டான்.
இன்னைக்கு எப்படியாவது தெரு தெருவாக போயிட்டாலும் அவனை பிடிச்சிடணும். வாங்க, கமான் கேர்ள்ஸ்.
சத்தம் கேக்கு சத்தம் கேக்கு, வா ஓடி பிடிப்போம் ஓடி பிடிப்போம். இடியாப்பம் நின்று ஓடாத.
இது என்ன இப்படி ஓடுது ரெண்டும்?
சத்தம் கேக்கு சத்தம் கேக்கு, ஓடுங்க ஓடுங்க.
இந்த பக்கம் தான் கேக்கு, ஓடு ஓடு.
5 ரூபா இடியாப்பத்துக்கு இந்த ஓட்டமா?
idiyappam யாருக்கு தான் விற்கனே தெரியல. நில்லு நில்லு.
அநேகமாக மதியானம் சாப்பாட்டுக்கு idiyappam வாங்கிடுவோம்னு நினைக்கேன்.
ஏது எடுப்பான்? குரலை மட்டும் காட்டுதான், ஆளை காட்ட மாட்டேக்கானே.
இக்கா அந்த மாட்டிட்டாங்க, அந்த ஆள் மாட்டிட்டான்.
சரி, இப்ப மட்டும் நீ நிக்கல, சட்டியை கொண்டு மண்டே உடைச்சிருவேன்.
சட்டியை கொண்டு மண்டையை உடைக்கிற அளவுக்கு நான் என்னக்கா தப்பு பண்ணேன்?
ஏம்மா அதான் வண்டி நின்றுட்டுல அப்படின்னா ரன்னிங்கு. நிறுத்துங்க ரெண்டு பேரும்.
என்னக்கா இப்படி ஓடி வரிய?
அமெரிக்க அதிபரை கூட பார்த்துடலாம் போல. இந்த idiyappam விற்கிற ஆளை பார்க்கவே முடியல. ஏன் இப்படி ஓடுதீங்க?
நான் எங்க ஓடுதேன்? நான் அப்படியே ஆம வேகத்துல தானே போறேன்.
நல்ல ஆமை வேகத்தில் போனீங்க. எப்போ பார்த்தாலும் சத்தம் மட்டும் தான் கேட்கும், ஆளை காணும்.
வியாபாரம்லாம் எப்படின்னா போகுது? நல்லா போதோ? ஒரே உங்கள் இடியாப்ப ட்ரெண்டிங் தான் போல.
எங்கம்மா விக்குது? ஒருத்தர் வாங்க மாட்டுக்காவ. அப்படியே கொண்டு வந்து சட்டியோட வீட்டுக்கு போறேன். மனசெல்லாம் வலிக்கு.
இந்த ஓட்டம் ஓடுனா யார் வாங்க முடியும்? ஆ, வாங்க, ராக்கெட் எடுத்து பறந்து தான் வரணும். ஆளை பாருங்க.
நம்ம ஊர் இடியாப்பக்காரரை இன்னைக்கு தான் நாங்கள் பார்த்துருக்கோம். யாருன்னு கூட தெரில. இதில் இவர் விற்கவே மாட்டேங்குன்னு வருத்தப்படுதாரு. ஒழுங்கா சட்டியை தலையில தூக்கி வச்சுட்டு நடந்து போய் வித்துட்டு வாங்க.
நடக்க முடியாதுல்லம்மா. எல்லா தெருவுக்கும் போனா வண்டி தான் கரெக்டா இருக்கும்.
ஒரு சைக்கிள் வச்சா கூட பரவாயில்ல, இப்படி கிடந்துக்கிட்டு ஓட்டமா ஓடுதீரமா. சரி, ஒரு 12 idiyappam தாங்க.
நீங்க தான் மொத போனி. ஒரு தெரு வாங்கல, கஷ்டமா இருக்கு.
திருப்பி திருப்பி அதே சொல்லிக்கிட்டு இருக்காதீரு, எரிச்சலாக இருக்கு. நிற்கிறதே கிடையாது, ஓடுறது. அப்புறமா விற்கலை விற்கலான்னு.
இந்த தாரேம்மா தாரே. idiyappam idiyappam, பாத்திரத்தை கொண்டாம்மா. இந்தம்மா, இதுல 12 idiyappam இருக்கு.
எப்பா, ஒரு வழி அன்னைக்கு idiyappam வாங்கியாச்சு. ஆனா மணி தான் 11 ஆயிட்டு.
போயிட்டு வரேம்மா.
இனிமேல் எங்கள் தெருவில் நிற்காம போனீரு, நாயை கடிக்க விட்டுருவேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் நிக்கேன்.
அதே மாதிரி இனிமேல் மெதுவாக வியாபாரம் பார்க்கணுன்னே.
ஆ சரிம்மா.
ஏ பேதியில போவான், ஒரு நொடியில மறைஞ்சிட்டானே.
திருத்த முடியாதுக்கா, இந்த ஆளை திருத்தவே முடியாது. சரி வாங்க போவோம்.